Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது கூடவே நான் ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தேவையான அளவுக்கு ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸை ஒவ்வொன்றா க்ளூ யூஸ் பண்ணி அழகாக இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய அவுட்டரில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டி காமிக்கிறேன். உங்களுக்கு இதுவே ஓகேன்னா அப்படியே கூட விட்டுடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு நெருக்கமாக வந்து ஸ்டிக்ஸ் வேணும் அப்படின்னா பக்கத்தில் பக்கத்துலேயே ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாய் பவித்ரா, உமா, நாகா, ராதா, சாந்தா சுந்தர், காந்திமதி, செல்வலக்ஷ்மி, கீதா, அப்துல்லா, சுஜப் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள், நான் எடுத்து வச்சுருந்த எல்லா ஸ்டிக்ஸையுமே அழகாக அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை சுற்றி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிட்டேங்க. இதுக்கு நான் ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாட் க்ளூ ஸ்டிக்கை ஹீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட இந்த க்ளூ ஸ்டிக் இல்லை அப்படின்னா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஒட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை நீங்கள் ஹோம் டெக்கர் ஐட்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ளவர் வேஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிளான்டராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிரப் பாட்டில்ஸ், அதாவது மெடிசன்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. பாருங்கள், பார்க்க எவ்வளோ க்யூட்டாக டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் மெடிசன்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கேக்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, காட்டன் பாக்ஸ், அந்த பாக்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கேக்லாம் எடுத்துட்ட பிறகு இந்த பாக்ஸை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பாக்ஸுடைய டாப் போர்ஷனை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. மற்ற போர்ஷன்ஸ் எதுலேயுமே நம்ம கட் வந்து போடக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இந்த மேல் பகுதி அந்த மூடி இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் தனியாக கட் பண்ணிக்கலாம். அந்த மூடியில் இருக்கக்கூடிய ஓரங்களை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அது நம்மளுக்கு தேவையில்லை. அந்த ஸ்கொயர் ஷேப் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு அந்த பாக்ஸுடைய ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த அட்டையை அந்த பாக்ஸுடைய உள்பக்கமாக வச்சுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி சைடில் ஓப்பன் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கா அந்த சைடுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த அட்டையை வச்சுட்டு நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து எந்த பக்கமுமே வந்து ஓப்பன் ஆகாமல் ஸ்ட்ராங்காக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதை ஒரு சூப்பரான ஆர்கனைஸாக பயன்படுத்திக்க போகிறோம். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள், அதாவது சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ்லாம் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் அடுப்பு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இல்லை சர்க்கரை, டீ தூள், இந்த மாதிரி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை கபோர்டில் வைக்காமல் அழகாக அடுப்பு பக்கத்தில் இந்த பாக்ஸ்குள்ளே வச்சு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சார்ஜர் கேபிள்ஸ்லாம் வந்து அந்த வளையிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் பிஞ்சு இருக்கும். ஸோ அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு போயிருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நேரங்களில் அதை அப்படியே யூஸ் பண்ணுறது சேஃப் கிடையாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த டிப்ஸை பயன்படுத்தலாங்க. பாருங்கள், ஒரு ரோப் எடுத்துகிட்டு, அதாவது ஒரு கயிறு, திக்கான கயிறு எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் எப்படி ரோல் பண்ணுறனோ அந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு அழகாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி, அதாவது ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேபிள் வந்து வெளியே தெரியாமையும் இருக்கும். ஷாக் அடிச்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் நம்ம தாராளமாக இந்த கேபிளை ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். நம்ம வந்து அந்த ரோப்பு வந்து சுற்றி இருக்கிறதே தெரியாது. நான் வந்து ஒயிட் கலர் நூல் தான் எடுத்திருந்தேன் இல்லைங்களா. ஸோ அதனால் அந்த கேபிள் மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு தனியாக நம்ம சுற்றி இருக்கோம் அப்படின்றது தெரியவே தெரியாதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் தெரியாமல் பர்ஃபெக்டாக அந்த கேபிள் மாதிரியே இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க இந்த வீடியோவுக்கு. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் இல்லைனா லெமன் தோல் இருந்துச்சுன்னா கூட ஓகே தான். நம்ம ஜூஸ்லாம் போட்ட பிறகு லெமன் தோல் இருக்கும் இல்லைங்களா, அந்த தோலை வந்து ஒரு 4 தோலை வந்து, அதாவது 2 பழத்துடைய தோலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு அது கூட கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிட்டே இருக்கக்கூடிய டூத் ப்ரஷ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ரஷஸை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சுத்தமாக இருக்குங்க ப்ரஷ்லாம். பாருங்கள், அந்த ப்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணும்பொழுதே அடியில் வந்து நிறையவே அந்த அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் அது அந்த அளவுக்கு ரிமூவ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணி வைக்கும் பொழுது ரொம்பவே சுத்தமாக இருக்குங்க ப்ரஷ்ஷும். ப்ரஷ் வந்து ரொம்ப வளைஞ்சிருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த டிப்ஸில் நீங்கள் க்ளீன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஆகிடும். தண்ணி நல்லா கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி சூடாக இருக்கும்பொழுது அந்த ப்ரஷ்ஷை வந்து இதுக்குள்ளே வந்து போட்டு விட்டுருங்க. பேக்கிங் சோடா இருந்துச்சு அப்படின்னா பேக்கிங் சோடா கூட ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். நான் வந்து லெமன் ஜூஸும் அது கூடவே வந்து கல் உப்பும் ஆட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரில் ஒரு முறை கடைசியாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு க்ளீனான ப்ரஷ் வந்து கிடச்சிருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லா ப்ரஷ்ஷுமே சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் புளிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம நார்மலாக புளியை எடுத்து அப்படியே போட்டு கரைச்சி ஊற்றிடுவோம். அந்த மாதிரி ஊற்றும் பொழுது அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு ஏதாச்சும் அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட அது அப்படியே நம்மளுக்கு அந்த புளியை கரைச்சி நம்ம குழம்புல யூஸ் பண்ணும்பொழுது அந்த அழுக்கு டஸ்ட்டு எல்லாமே அந்த குழம்புல போயிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். க்ளீனாக சுத்தமாக உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு புளியை எடுத்ததுமே டக்குன்னு தண்ணியில் போட்டுட்டு ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. திரும்ப ரெண்டாவது தண்ணி ஊற்றி நீங்கள் அந்த புளியை கரைச்சி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சின்னதாக ஒரு டஸ்ட்டு கூட இருக்காது. அதே மாதிரி அந்த புளிக்கு மேலே ஒட்டி இருந்த அந்த ஓடுகளும் ரிமூவ் ஆகிடுங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 6 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 6ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்க்லாம் அடிக்கடி இந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு தண்ணி போகவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் ஃபுல்லாக வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு நீங்கள் நல்லா ஃபோர்ஸாக வந்து இந்த மாதிரி அந்த ஹோல்ஸுக்கு கிட்ட வச்சு அந்த பாட்டிலில் தண்ணியை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணும்பொழுது அந்த சிங்க்குடைய டியூப்பில் அடைச்சிருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் சிங்கில் வந்து தண்ணி நிற்கவே நிற்காதுங்க. நான் வந்து 2லேருந்து 3 முறை இந்த மாதிரி அந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து சிங்கில் நிற்கவே நிற்கல. அந்த அடைப்பு வந்து சுத்தமாக ரிமூவ் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிங்க் வந்து அடைச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சிங்கில் வந்து அடைப்பு வந்து எப்போவுமே இருக்கவே இருக்காதுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்படி என்னுடைய டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே அது பக்கத்தில் ஹைப் ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ஹைப்பும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Okay friends, thank you so much for வாட்சிங். பாய்.